வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலேருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா 10th batch பார்த்தீங்கன்னா ஃபைனலில் வந்தாச்சு நம்ம. ஸோ 6 நாட்கள் பிரம்மாண்டமாக இறை சாப்பிடக்கூடிய நாட்கள்னு சொல்லலாம். இந்த பட்டுப்புழு வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா மிக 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 கடுமையான கொடுமையான நாள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கடைசி 6 நாள் 12 இறை. இந்த 12 இறை கொடுக்குறத வச்சு தான் நம்மளுடைய பட்டுப்புழுக்கள் தரமான பட்டுக்கூடுகளை கட்டும்ன்றது தான் உண்மையான சம்பவமே, சரிங்களா? ஸோ அதனால் நம்ம காடில் இருக்க அனைத்து மல்பெரி இலைகளைய தண்டோடு நல்லா வெட்டிட்டு வந்து கை நிறைய நம்ம கொடுக்க ஆரம்பிக்கணும். இரு வேளைகளும். ஸோ கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் இலைகள் கூடுகள் கிடைக்கும் நண்பர்களே. இந்த சைடில் இருக்க புழுக்கள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இரைகள் கிடைக்காம நேரங்கள் தள்ளி போச்சு அப்படின்னா அன்சைஸ் ஆகிடும். ஸோ அதனால் எல்லா புழுக்களையும் கீழே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரேக்கில் போட்டு விடணும். இந்த கடைசி 6 நாட்கள் சீரான முறையில் பார்த்திங்க அப்படின்னா இரைகள் கொடுக்க ஆரம்பிக்கணும். அதை ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி நல்ல காற்றோட்டம் இருக்கணும். காற்றோட்டத்துக்காக வெளியே வந்து புழுக்கள் வெளியே வர ஆரம்பிக்கும், இரைகளுக்காக வெளியே வர ஆரம்பிக்கும். இந்த 6 நாட்கள் பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான நேரத்தில் கரெக்டான வேலையில் வந்து நம்ம பட்டுப்புழு வளர்ப்பை வந்து இரைகள் கொடுத்து தான் ஆகணும். மறுநாள் பார்த்திங்க அப்படின்னா அன்சீஸ் கூடு கட்ட ஆரம்பிக்கும் நண்பர்களே. இதில் பெரிய இந்த தடவை பார்த்திங்க அப்படின்னா பெரிய ஒரு டேமேஜு இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே இல்லை. ஸோ நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு இந்த பேட்ச். கடைசி நாள் பார்ப்போம் எந்தளவுக்கு ரிசல்ட் வந்திருக்குன்னு. கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ ஒரு அப்டேட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நானே உங்களுக்கு லேட்டாக தான் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ நாளைக்கு ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பட்டுப்புழுக்கள் கட்டிய கூடுகளை நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். நாளைக்கு லேபர் எல்லாம் வர்றாங்க, எடுக்க போகிறாங்க. ஸோ அதை வெற்றிக்காய் இலைகளில் வெற்றிக்காயிலேருந்து நம்ம வந்து பட்டுக்கூடுகளை வந்து ரிமூவ் பண்ண போகிறோம் நண்பர்களே. நாளை பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஸோ பார்த்திங்கன்னா இது 6 நாள் வளர்ப்பில் நான் ஒரு நாள் உங்களுக்கு எடுத்து ஷூட் பண்ணி போட்டிருக்கேன் நண்பர்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் பிரம்மாண்டமாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பட்டு விவசாயிகளுக்கு நன்றி.